வவுனியா ஓமந்தை கொந்தக்காரன் குளத்தை பிறப்பிடமாகவும் வைரவபுளியங்குளத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வேகானவேல் இந்திராணி அவர்கள் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான நல்ல தம்பி உடையார் மீனாட்சி தம்பதிகளின் சிரேஷ்ட புத்திரியும், காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் நற்பாக்கியம் தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற சுப்பிரமணியம் வேகாவனவேல் அவர்களின் பாசமிகு மனைவியும், புஷ்பராணி, பவளராணி, ஸ்ரீஸ்கந்தராஜா, ஸ்ரீ மகாராஜா, மன்மதராஜா, மதிவதன ராணி, அல்லிராணி, சௌந்தரராணி ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், லோகேஸ்வரி, விக்னேஸ்வரி, சிவாேதயன், கேதீஸ்வரி, ராஜேஸ்வரி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கண்ணதாசன், தயானந்தராஜா, கவிதா, சத்யதேவன், வரதராசா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், சிவபாதம், சிவஞானம், சந்திராதேவி, நாகேஸ்வரி, பத்மாவதி, தெய்வேந்திரம் பிள்ளை, இந்திரகுமாரி, ஞானலிங்கம், காலம் சென்ற சோமசேகரம், நாகேஸ்வரி ஆகியோரின் மைத்துனியும், சாகித்யா, அச்சயா, வித்யாசாகரி, சப்திகா, அபிஷேக், அக்ஷயன், அதீஷன், ஜஹானா, ஆரபி, துஷாகன், கபிஷா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.